நல்லா இருக்கீங்களா?
உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள வந்து போங்க.
என்ன அப்படியே உட்காருங்க, ஒவ்வொருத்தர வரிசை சால்வ் போட்டு
ப்ரெஸ் எல்லாம் இருந்தா
சார் பேசுறாங்க, அப்புறம் வாங்க.
என்னுடைய ஆதரவாளர்கள்லாம் என்னை பார்க்கறதுக்கு திரண்டு வந்தாங்க. அவ்வளோதான். எங்கள் ஆதரவாளர்கிட்ட எல்லாம் பல கருத்துக்கள் சொன்னாங்க. இப்படி இப்படி இருக்குது, நீக்கப்பட்டிருக்காங்க கருத்துக்கள். நானும் எதனால் நீக்கப்பட்டதுன்னு சொன்னேன். அவ்வளோதான்.
ஆதரவாளர்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி சார், எந்த மாதிரி இருக்கு? நீங்க தனி கட்சி துவக்கணும்னு சொல்லி சொல்றாங்களா இல்ல
அந்த மாதிரிலாம் சொல்லலை. தனி கட்சி துவங்கணும்னு யாரும் சொல்லலை. நான் தனி கட்சி துவங்கவும் மாட்டேன். நான் எல்லாம் திமுக தான், எல்லாம் கரை வெட்டி தான் கட்டிகிட்டு இருப்போம். கழகத் தலைவர் கலைஞர் தான் என்னுடைய தலைவர் அப்படின்னு எல்லாரும் பேச சொன்னாங்க.
இந்த தேர்தலில் பிரச்சாரம் பிரச்சாரம் எப்படி? யாருக்கு ஆதரவு? இங்கே நாமக்கல் தொகுதியில் காந்தி செல்வன் கூட மத்திய அமைச்சராக இணைஞ்சு
நான் அதெல்லாம் நாங்கள் முடிவு பண்ணல. யாருக்கு ஆதரவுன்னு சொல்லி இப்படி இப்படின்னு சொன்னாங்க. அது ஆதரவுன்னு இன்னும் ரெண்டு நாலஞ்சு மாவட்டத்துக்கு போயிட்டு அப்புறம் தான் நான் பின்னாடி சொல்லுவேன்.
மத்திய அமைச்சர் காந்தி செல்வன் உங்களோட இணைஞ்சு பணியாற்றிருக்கிறாரு. அவரை பற்றி உங்கள் கருத்து, செயல்பாடு எப்படி இருந்தது?
அவர் ஒன்றும் இணைஞ்சு பணியாற்றல, என்கிட்ட பிரிஞ்சு தான் பணியாற்றினார்.
சரி சார், இப்போ ஏற்கனவே சார் சார் ஏற்கனவே ஏற்கனவே ரெண்டு தடவை திமுக வந்து உங்களை எக்ஸ்போஸ் பண்ணாங்க.
இந்த தேர்தலில் இப்போ யாருக்கு பிரச்சாரம் பண்ண போறீங்க?
ம்
பட் இப்போ இந்த டைம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாங்குது. இது என்ன ரீசன் நினைக்கிறீங்க நீங்க?
என்னங்க, அதான் அங்கே உள்ள அங்கே கலைஞர் கழகத் தலைவரை கலைஞரை சூழ்ந்து உள்ள பலரால் பலரின் சூழ்ச்சியால் எடுக்கப்பட்ட முடிவு.
அதாவது இந்த பலர்
ஏதோ காரணத்தினால் தலைவர்களை மிரட்டுகிறார்கள். ஆனால் அந்த காரணத்திலே க அவங்களும் அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அது கூடிய விரைவில் தெரியும், நாட்டுக்கு தெரியும்.
நீங்க ஏதாவது முயற்சி எடுக்கிறீங்களா? அது எந்த மாதிரி யார் சூழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி வெளியே
எதுக்கு அதான் எல்லாருக்கும் தெரியுமே, உங்களுக்கு தான் தெரியும். தெரியாத ஒன்றும் இல்லை, புதுசாக ஒன்றும் இல்லை. யார் யார் சூழ்ந்துட்டு இருக்காங்க
சார் சார் இந்த கட்சியில் எப்பவுமே தலைவருடைய முடிவு தான் இறுதியானதாக இருக்கும். இந்த முறை தான் வந்து அவரை சுற்றி இருக்கிறவங்க வந்து இவ்வளோ ஆதிக்கத்தோட இது பண்ணுறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு நான் நினைக்கிறேன்.
அதான் நான் சொல்லிட்டேங்க. ஏதோ ஒரு கா நிர்பந்தம் நிர்பந்தப்படுத்துறாங்க, பிளாக்மெயில் பிளாக்மெயில் பண்ணுறாங்க அவரை.
சார்? அப்புறம்
ஏற்கனவே நான் இதிலே சொல்லிட்டேன், நான் நான் நீக்கணுன்னே சொல்லிட்டேன், பிளாக்மெயில் பண்ணாங்கன்னு.
சார், இப்போ சேலத்துல வீரபாண்டியார் இருந்திருந்தா இந்த நிலைக்கு உங்களுக்கு ஆதரவா இருந்தது.
எனக்கு ஆதரவாக இருந்திருப்பார். எனக்கு பேசுறதுக்கு ஒரு ஆள் இருந்திருப்பார்.
சார், திமுக த- இப்ப இந்த தேர்தலில் தோல்வி வரும்னு சொல்லிக்கிறீங்க
எனக்கு மட்டும் இல்லை, தொண்டர்களுக்காகவும் அவர் இருந்திருப்பார் பேசுறதுக்கு.
சார். இந்த தேர்தலில் திமுக தோல்வி வரும்னு சொல்லியிருக்கிறீங்க. அப்படின்னு எந்த கட்சி வெற்றி பெறுங்கிற மாதிரி
அது எனக்கு தெரியாது, அந்த ஜோசியெல்லாம் எனக்கு தெரியாது.
சார், இப்போ நிறைய கட்சி வேட்பாளர்கள் வந்து உங்களை
இங்கே இங்கே விநாயகர் வந்ததை சொல்லிடுங்க சொல்லுங்கள்.
சொல்லிட்டேன்.
பார்த்து ஆதரவு கேட்டு சார், நிறைய கட்சி வேட்பாளர்கள் உங்களை பார்த்து ஆதரவு கேட்டிருக்காங்களா? அவங்களுக்கு ஆதரவு.
ஆமாம், ஆதரவு கேட்டு அதுக்கு தான் என்னுடைய ஆதரவாளர் கூட்டத்தை கூட்டினேன். அவங்க இன்னும் எந்த முடிவும் சொல்ல ஆளால ஒரு கருத்து சொன்னாங்க.
சரி
அதெல்லாம் நான் இன்னும் ரெண்டு நாலஞ்சு மாவட்டத்துக்கு போகிறேன்.
சரி.
அவங்க முடிவை சேர்ந்துக்கிட்டு அப்புறம் தான் முடிவை சொல்லுவேன்.
சார், உங்க க- கணிப்பு கணிப்பு மீறி.
ரைட், அவ்வளோதான். கையில் கொடுங்க, சாலை கொடுங்கன்னா கையில் கொடுங்க. ஆ ரைட்,
வெளியே விடுப்பா.
போயிட்டோம்.
சரி, கொஞ்சம் கொஞ்சம்.